உங்களுக்கு ஒரு ஓமை சொல்கிறேன். கொஞ்சம் பேருக்கு ஏற்றுக்கொள்ள மனசு இருக்காது. ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்க. எத்தனை பேர் என்னெல்லாம் என்ன திட்டிருக்கிறீங்க? உங்கள் உங்கள் பாஸ்டர், நான் யாருக்கெல்லாம் பாஸ்டரோ, யாருக்கெல்லாம் ஊழியக்காரனாக இருக்கிறேனோ, யாரெல்லாம் இந்த ச உபதேசத்தை கேட்குறீங்களோ அதையும் சொல்லணும் இல்லையா? யாரெல்லாம் டெய்லி லைவில் இந்த லைவ் அந்த உபதேசத்தை என் மூலமாக சொ ஆண்டவர் சொல்கிற அந்த வார்த்தைகளை கேட்குறது எத்தனை பேர் இருக்கிறீங்க? எத்தனை பேர் என்னை திட்டிருக்கிறீங்க? எனக்கு தெரியாமல், தெரிஞ்சு திட்டுனாக பிரச்சனை கிடையாது. எனக்கு தெரியாமல் என்னை எவ்வளோ திட்டியிருப்பீங்க, என் மேலே எவ்வளோ எரிச்சல் அடைஞ்சிருப்பீங்க, என் மேலே எவ்வளோ கோவப்பட்டிருப்பீங்க, என்னை எப்படிலாம் பழிச்சு பேசியிருப்பீங்க. நீங்களே நிதானித்து பாருங்கள். அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா, அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், நீங்கள் வேறு யாருக்கிட்டேயும் குடும்பம் நடத்திக்கிட முடியாது, யாருக்கிட்டேயும் வாழ்ந்துக்கிட முடியாது, யாரோடையும் நீங்கள் ஒத்து போக முடியாது. ஆமாம், என்ன பிரதர் இப்படியா அப்படின்னீங்கன்னா, ஆமாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆமாம், முழுமையான அர்த்தத்தோடு தான் புரிஞ்சு தான் பேசுகிறேன். புரிஞ்சு தான் பேசுகிறீங்களா? புரிஞ்சு தெரிஞ்சு தான் பேசுகிறேன். ஆமாம், என்னோட என்னையே உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குன்னா வேறு யாருக்கு பிடிக்கும், யாரை பிடிக்கும் அப்படின்னா, நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னீங்கன்னா நல்லா புரிஞ்சுவோம். இந்த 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 ஊழியத்தில் இணைஞ்சிருக்கிறீங்க, ஏன் இணைஞ்சிருக்கிறீங்க சொல்லுங்கள்? ஏன் இணைஞ்சிருக்கிறீங்க? வார்த்தையினால். நம்ம ஊழியத்தில் நல்ல சத்தியத்தை தேவன் வெளிப்படுத்துகிறாரு. இந்த ஊழியம் ரொம்ப பெஸ்ட்டு. ஆனந்திக்கா ப்ரேயர் பண்ணும்போது சொல்லுவாங்க, நமக்கு we are blessed அப்படிம்பாங்க. நம்மளாம் கொடுத்து வச்சவங்க இப்படி ஒரு நமக்கு ஒரு போதகர் தந்திருக்கிறார். நீங்கள் தானேங்க சொல்கிறீங்க, நீங்களாம் ஆமேன் ஆமேன்னு போடுவீங்க கமாண்டு. சரி, அப்படி எத்தனை பேர் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க, எத்தனை பேர் என்னையே திட்டியிருக்கீங்க, என்னையே சபிச்சிருக்கிறீங்க, என் மேலே எரிச்சல் அடைஞ்சிருக்கிறீங்க, என் மேலே கோவப்பட்டிருக்கிறீங்க, நான் செய்த ஏதாவது தவறு நிமித்தமோ இல்லைன்னா தப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்ட நிமித்தமாக எவ்வளோ நீங்கள் எங்கிட்டேயே நீங்கள் விரிசல் அடைஞ்சிருப்பீங்கன்னா, எங்கிட்டேயே நீங்கள் குற்றம் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னா, சரிங்களா? உங்களுக்கு இவ்வளோ சத்தியத்தை சொல்லித்தர, சத்தியத்தை அறிஞ்ச, சத்தியத்தின்படி நடக்க பிரயாசப்படுற, சரிங்களா, சத்தியத்தை போதிக்கிற ஏ என் கூட உங்களுக்கு ஒத்து போகலைன்னா, எத்தனை புரியுது? என் கூடயே உங்களுக்கு ஒத்து போகலைன்னா சத்தியத்தை அறியாத உங்கள் வீட்டுக்காரோடு எப்படி ஒத்து போவீங்க? சத்தியம் தெரிஞ்ச நானே ஒரு தவறு பண்ணால் என்னை மன்னிக்க உங்களுக்கு மனசு இல்லை. சத்தியம் தெரியாத அவர் எவ்வளோ தப்பு பண்ணுவார், அவர் எப்படி மன்னிப்பீங்க? உடனே இப்படி வந்துடுவீங்களா? சத்தியம் தெரியாத அவர் பண்ணுறது தப்பு கிடையாது, சத்தியம் தெரிஞ்ச நீங்கள் பண்ணுறது தான் தப்புன்றீங்களா? ரைட்டு, உங்கள் இதுக்கே வரேன். ஆமாம், உங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்போம், எப்படி சார் உங்களை எப்படி உங்கள்கிட்ட எவ்வளோ கோவப்படுறாங்க சண்டை போடுறாங்கன்னு கேட்போம். அதிகமாக அங்கே சண்டை போட்டிருப்பீங்க.
புரியுதுங்களா? பாருங்க, ஒரு ஊழியக்காரனான உங்களுக்கு எவ்வளோ புத்திமதி சொல்கிற, எவ்வளோ சத்தியத்தை சொல்கிற, எவ்வளோ ஆலோசனை சொல்கிற, அவங்கள ஆசீர்வதிச்சுக்கிட்டே இருக்கிறேன். எப்போ பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் டெய்லி உங்களை ஆசீர்வதிச்சுட்டே இருக்கிறேன். உங்களை சபிச்சது உண்டா? ஆ ஆ முடியும் போதாவது ஆசீர்வதிச்சு, ஒரு நாளைக்கு ஒரு நாளாவது நான் உங்களை ஆசீர்வதிச்சிடுறேன். அப்படிதானே? ஏதாவது ஒரு விதத்தில் வந்து உங்களை ஆசீர்வதிச்சிருவேன். நீங்கள் கேட்குற வார்த்தையின் மூலமாக வந்து ஆசீர்வதிச்சிருவேன், லைவில் வந்து ஆசீர்வதிச்சிருவேன். இவ்வளோ உங்கள் மேலே ஆசீர்வாதத்தை பேசுகிற என் மேலேயே நீங்கள் சாப் சபிச்சிட்டு இருந்தா, என்னையே சாபத்தை பேசுனா, என்னையே நீங்கள் கெடுத்து பேசுனா, ஆ வேறு யாரை பேச மாட்டீங்க? எத்தனை பேர் புரியுது? இப்போ புரியுதா பாயிண்ட்டு? நான் காரணம்லாம் பேசவே மாட்டேன். மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், நான் உங்களை ஒரு நாள் கூட ஆசீர்வதிச்சது இல்லையா? மனசார ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதிக்கும் போது ஜோம் பண்ணும்போது யாராவது மனசு இல்லாமல் ஜோம் பண்ணுவாங்களாம்? நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் யாராவது ஜோம் பண்ணுற ஆளாக இருக்கிறீங்களா? உங்கள் குடும்பத்துக்காக ஜோம் பண்ணுற ஆட்கள் யாராவது இருக்கீங்களா? நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஜோம் பண்ணும்போது மனசே இல்லாமல் ஜோம் பண்ணுவீங்களா? ஆண்டவரே மொத்தமாக நான் ஆசீர்வாதத்தை பேசுகிறேன், அந்த ரெண்டு பேரை மட்டும் தூக்கிட்டு மீதி எல்லாரையும் ஆசீர்வதிச்சிங்கன்னு மனநிலையோடு பண்ணுவீங்களா? சார் பொதுவாக தான் சார் பண்ணுவோம். புரியுதா? அப்போது ஒவ்வொரு நாளும் நான் உங்களை எவ்வளோ ஆசீர்வதிக்கிறேன், அப்போ ஏன் என்னை சபிக்கிறீங்க? ஆ இப்போ புரியுதா? என்னையே உங்களால் ஆசீர்வதிக்க முடியல, என்னையே சபிக்கிறீங்க, நீங்கள் யாரை சபிக்க மாட்டீங்க? ஆ இதை புரிஞ்சுக்கிடணும். ஆமேன். கர்த்தர் நல்லவர். அதனால் முதல்ல ஆவிக்குரியவர்களை குறை சொல்கிறத விடுங்க. ஆவிக்குரியவர்களை, ஆண்டவர் அறிஞ்சவங்களை, ஆமாம், குறை சொல்கிறது, குற்றப்படுத்துறது, சபிக்கிறது. குறை சொல்கிறது ஓகே, அவங்களுடைய குறைய சொல்கிறது. குற்றப்படுத்துறது அவங்க செஞ்ச குற்றத்தை சொல்கிறேன்னே வச்சுக்காங்க. சபிக்கிறது மோசம், செஞ்சிடாதீங்க. ஆமாம், அவங்க வேணா பாரு நல்லாவே இருக்க மாட்டான் அப்படிங்கிறதெல்லாம் ஆண்டவர் சொல்லலை, நம்மளா சொல்கிறோம். இந்த வார்த்தை கீழ்ப்படிஞ்சால் நம்ம லைஃப் நல்லா இருக்கும், இல்லைன்னா கஷ்டப்படுவோங்கிறது வேற. புரியுதா? ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. அதனால் ஆமாம், இன்னையிலேருந்து இதுலேருந்து மனம் திரும்புங்க. புரியுதுங்களா?